ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு நற்செய்தி நூல் 14 முதல் 16 அதிகாரங்களின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. ஏரோது யார்? விடை: ஏரோது காற்பங்கு தேசாதிபதி. கேள்வி எண் 2. ஏரோதின் சகோதரன் யார்? விடை: பிலிப்பு. கேள்வி எண் 3. யோவான் ஸ்நானனை பழிவாங்கும் நோக்கத்தோடு செயல்பட்டது யார்? விடை: ஏரோதியாள். கேள்வி எண் 4. யோவான் ஸ்நானன் எங்கே சிரச்சேதம் பண்ணப்பட்டார்? விடை: காவற்கூடத்தில். கேள்வி எண் 5. இயேசு ஜனங்களை எந்த இடத்தில் பந்தியிருக்க கட்டளையிட்டார்? விடை: புல்லின் மேல் பந்தியிருக்க கட்டளையிட்டார். கேள்வி எண் 6. இயேசு கிறிஸ்து எதை ஆசீர்வதித்து சீஷர்களிடத்தில் கொடுத்து ஜனங்களிடம் கொடுக்கச் சொன்னார்? விடை: 5 அப்பம் 2 மீன். கேள்வி எண் 7. 5 அப்பம் 2 மீன்கள் அற்புதத்தில் மீதியான துணிக்கைகள் எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? விடை: 12 கூடை நிறைய எடுத்தார்கள். கேள்வி எண் 8. 5 அப்பம் 2 மீன்கள் அற்புதத்தில் சாப்பிட்டவர்கள் எத்தனை பேர்? விடை: புருஷர்கள் மாத்திரம் 5000 பேர். கேள்வி எண் 9. நடுக்கடலில் எது எதனால் அலைவுபட்டது? விடை: நடுக்கடலில் படவு எதிர்காற்றினால் அலைவுபட்டது. கேள்வி எண் 10. இயேசு எந்த ஜாமத்தில் கடலின் மேல் நடந்தார்? விடை: 4ஆம் ஜாமம். கேள்வி எண் 11. சீஷர்கள் யாரை கண்டு ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள்? விடை: இயேசு கிறிஸ்துவை கண்டு. கேள்வி எண் 12. இயேசுவை பார்த்து நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றது யார்? விடை: பேதுரு. கேள்வி எண் 13. பாரம்பரியத்தை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யார்? பாரம்பரியம் என்ன?
விடை இயேசுவின் சீஷர்கள். கை கழுவாமல் போஜனம் பண்ணினதால் குற்றம் சாட்டப்பட்டார்கள். கேள்வி எண் 14. தகப்பனையும் தாயையும் நிந்திக்கிறவன் என்ன செய்யப்பட வேண்டும்? விடை கொலை செய்யப்பட வேண்டும். கேள்வி எண் 15. வேதபாரகரும் பரிசேயரும் தங்கள் பாரம்பரியத்தினால் எதை அவமாக்கினார்கள்? விடை தேவனுடைய கற்பனையை அவமாக்கினார்கள். கேள்வி எண் 16. மனுஷனுடைய கற்பனைகளை டேஸ் போதித்து வீணாய் எனக்கு டேஸ் செய்கிறார்கள். விடை மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள். கேள்வி எண் 17. எது மனுஷனை தீட்டுப்படுத்தும்? விடை மனுஷனின் வாயிலிருந்து புறப்படுகிற இருதயத்தின் தீய எண்ணங்கள் மனுஷனை தீட்டுப்படுத்தும். கேள்வி எண் 18. பரமபிதா நடாத நாற்றெல்லாம் டேஸ். விடை பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும். கேள்வி எண் 19. பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு கிறிஸ்து கானானிய ஸ்திரீயிடம் கூறியது. கேள்வி எண் 20. 7 அப்பம் சில சிறு மீன்கள் அற்புதத்தில் மீதியான துணிக்கைகள் எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? விடை 7 கூடை நிறைய எடுத்தார்கள். கேள்வி எண் 21. 7 அப்பம் சில சிறு மீன்கள் அற்புதத்தில் சாப்பிட்டவர்கள் எத்தனை பேர்? விடை புருஷர்கள் மாத்திரம் 4000 பேர். கேள்வி எண் 22. இயேசுவிடம் வந்து வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டது யார்? விடை பரிசேயர், சதுசேயர். கேள்வி எண் 23. வானம் எப்போது செவ்வானமிட்டும் மந்தாரமுமாயிருக்கும்? விடை அஸ்தமனமாகிற போது. கேள்வி எண் 24. யார் அடையாளம் தேடுகிறார்கள்? யாருடைய அடையாளம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது?
விடை, பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளம் தேடுகிறார்கள். அவர்களுக்கு யோனா தீர்க்கதரிசியின் அடையாளம் கொடுக்கப்படுகிறது. கேள்வி எண் 25. பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவு எதை குறிக்கிறது? விடை, அவர்களின் உபதேசத்தை குறிக்கிறது. கேள்வி எண் 26. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய Christ என்றது யார்? விடை, சீமோன் பேதுரு. கேள்வி எண் 27. இயேசு கிறிஸ்துவை கடிந்து கொண்டது யார்? விடை, பேதுரு. கேள்வி எண் 28. எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய் என்று இயேசு யாரிடம் சொன்னார்? விடை, பேதுருவிடம் சொன்னார். கேள்வி எண் 29. இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவன் எப்படி அவரை பின்பற்ற வேண்டும்? விடை, தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். கேள்வி எண் 30. எதை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். யார் நிமித்தம் அதை இழந்து போகிறவன் அதை கண்டடைவான்? விடை, ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். இயேசுவின் நிமித்தம் ஜீவனை இழந்து போகிறவன் அதை கண்டடைவான். மத்தேயு நற்செய்தி நூல் 14ஆம் அதிகாரம் முதல் 16ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. மத்தேயு நற்செய்தி நூல் 14 முதல் 16 அதிகாரங்களை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மத்தேயு நற்செய்தி நூலில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.